அவங்கவுங்க கைங்கறி எதனா பண்ணாலும் பண்ணலாம், பண்ணலைனாலும் பரவாயில்ல, அதனால ஒன்றும் தப்பே கிடையாது. அப்படி பண்ணக்கூடிய பட்சத்துல நிர்வாகியோட நம்பர் இருக்கு, அவங்களோட நம்பர் இதுல இருக்கும், இந்த இதுல இருக்கும், இந்த இடத்துல இருக்கு, இந்த இடத்துல இருக்கு. 5 நம்பர் இருக்கு, 5 பேர் நிர்வாகிகள் இருக்காங்க. அவங்கள நீங்க தொடர்பு கொள்ளலாம், மற்ற யாருமே தொடர்பு கொள்ளக்கூடாது. இது ஒரு இது இருக்கு. அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு நான் இது பண்ண போறேன் அது பண்ண போறேன்னா அதுல நானும் ஒரு ஆளு, எங்கிட்டையும் சொல்லலாம், மற்ற நிர்வாகி ஜி எல்லாம் பேசுறாங்க அவங்ககிட்டயும் சொல்லலாம், மற்ற யாரும் இது பண்ணக்கூடாது. நீங்க வரும்பொழுது உங்களுடைய ஒரு 5 பேர் வரீங்கன்னா அந்த 5 பேர்ல உங்களுக்கு தெரியும் ஒருத்தர், அவங்கள அப்படியே கூட்டிக்கணும், அடிச்சுக்கணும். அப்படியே 10 பேர் வராங்கன்னா அந்த 10 பேர்ல உங்களுக்கு 10 பேர் லிஸ்ட் எல்லாமே நமக்கு கொடுத்துடணும். கொடுத்துட்டு அவங்களுடைய நம்பர் உங்களை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க, எங்க போறீங்க வரீங்க அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, பின்னாடியே வருவாங்க, நமக்கு தெரியாது, புரியுதுங்களா? அதனால யாரும் எந்த இதுவும் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் இவ்வளவு பொறுப்போடு நாங்க வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால யார் யார் நம்பரோ அவங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொடுத்து சைன் போட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டா எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். இதுல வேற யாருன்னா அவங்களுடைய கருத்துக்களை யாரா பேசுற மாதிரி இருந்தா தாராளமா பேசலாம். தலைவர்ஜி ரொம்ப பேசவே மாட்டேன்றாரு, பேசினா தானே தெரியும், எடுத்து சொன்னா புரியும். என்ன சொல்லுச்சு, மகளிர்ல யாரும் பேச மாட்டேன்றாங்க. இப்போ தாமரை மேல வந்து இப்ப பேசுவாங்க, சும்மா முத்து முத்து அப்படியே பேசுவாங்க பாருங்க. வாங்க ஜீவன். எல்லாருமே வேணாம் வேணாம்னா அப்புறம் எப்படி? எப்பதான் பேச கத்துக்க போறீங்க? எப்பதான் பேச கத்துக்க போறீங்க? இல்ல இதுக்குன்னு நாங்க ஒரு கிளாஸ் மீட்டிங் வைக்கணும் போல இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நமது குருஜி வந்து இருமுடி கட்டிட்டு ஒரு இதில் இருக்கிறதுனால சரியா வர முடியாம போயிட்டு, இப்போ அடுத்து ஒரு நம்ம ஜோசியர் திலகம் ஐயா அவர்கள் 2 வார்த்தைகள் உரையாடுமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டே வார்த்தைனா ரெண்டே வார்த்தை மட்டும் பேசுங்க, ஹாஃப் அன் அவர் பேசணும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த இறைவன் அருள்ன்றது எல்லோருக்கும் அமைஞ்சிடுறதில்லை. அது அண்ணாமலையாருடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா அது லட்சத்தில் ஒருத்தவங்களை தான் தேர்ந்தெடுப்பார். அந்த லட்சத்தில் ஒருத்தவங்களாக தான் பல கோடிகள் லட்சத்தில் இத்தனை பேர் வந்திருக்கீங்க. இந்த அமைப்பு இன்னும் நிறைய பெருகி இறைவனுடைய அனுகிரகத்தை நல்ல பிரதிபலித்து அவருடைய ஆசீர்வாதத்தையும் தங்களுடைய குடும்பங்களுக்கும் கிடைக்க வேண்டுதல் செய்ய வேண்டும். எல்லோருக்கும் மாலை வணக்கம். நன்றி.
அடுத்து வாங்க, அவங்கவுங்க குறைய என்னன்னு சொல்லுங்க, வாங்க சட்டுன்னு வாங்க.
சிவாய நமோ. செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ஒரு நாளைக்கு வருவோம். அப்புறம் சனி ஞாயிற்றுக்கிழமை வரலான்னு இருக்கிறோம். ஏன்னா கோவிலில் பூசாரியை கூட்டிட்டு வரணும், அதுக்கு தான்.
எத்தனை நாள் வரீங்க?
3 நாள்.
3 நாள் வரீங்க.
3 நாள்
கோயில் இவங்க வந்து கோயில் வச்சு நடத்துறாங்க. அதனால அந்த கோயிலை கூட்டின்னு வர முடியாது, அன்னைக்கு அமாவாசை இதெல்லாம் இருக்கிறதுனால அதை பார்த்துக்கிட்டு நாங்க 3 நாள், ஃபர்ஸ்ட் ஒரு நாள் வரேன்னு சொல்றாங்க.
வந்துடுவோம்.
அடுத்தது 2 நாள், 3 நாள் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்றாங்க.
சனி ஞாயிறு வந்துடுவோம்.
அம்மன் கோயிலும் பாக்குறோம், பெருமாள் கோயிலும் பாக்குறோம், ரெண்டு
பெருமாள் கோயில் 2 கோயிலும்
இவங்க இப்ப இந்த
கோயிலும் 3 பேரும் பாக்குறோம்.
பார்க்குறோங்க.
வருஷம் புதுசா வந்து வராங்க. புதுசா நான் வரேன்னு சொன்னதுனால இப்பதான் இடையில ஜஸ்ட் போனோம், பார்த்தோம், பேசணும், வராங்க. போன வாரம் வந்தாங்க, இந்த வாரம் இந்த வாட்டி நம்ம கூட பயணிக்கிறாங்க.
ரெண்டு கோயில் பாக்குறோம், 3 பேரும் ரெண்டு கோயில் பாக்குறோம். அதனால நாங்க அம்மன் கோயிலும் பாக்குறோம், ஆதி பராசக்தி கோயிலும் பாக்குறோம், நீலந்தோட்டத்துல இருக்கு.
சொல்லுங்க, மைக்ல சொல்லுங்க.
பெருமாள் கோயிலும் பாக்குறோம். 3 பேரை நாங்க பாக்குறோம். ஏன்னா எங்களால 2 நாள் தான் வர முடியும். 3 நாள் சனி ஞாயிறு புதன்கிழமை வருவோம்.
சனி ஞாயிறு
வேற காலையில நாங்க கோயிலை திறப்போம். ஏன்னா நிர்வாகிங்க வந்து எங்களை கேட்பாங்க, ஏன் கோயிலை திறக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு தான், வேற எதுவும் இல்லை. எங்களுக்கு வரணும்னு ரொம்ப தான், எங்களால் வர முடியும். 3 நாள் வருவோம்.
நீங்க எதுவும் பேசுறியா, அவர் பேசுறியா, ஒன்று ரெண்டு பேசுங்க,
நாங்க 3 பேர் தான் பார்க்குறோம்.
இல்லை, எல்லாரும் பேசுவோம்.
வார்த்தைங்க உங்க
நாங்க 3 பேரு அம்மன் கோயில் பெருமாள் கோயிலும் பார்க்குறோம்.
எல்லாரும்
இதை வந்து நம்ம வந்து நிர்வாகிகிட்ட நம்ம வந்து எடுத்து சொல்றோம். சொல்லிட்டு போறப்ப நீங்க ஐடி கார்டு நான் கொஞ்சம் இது ஒரு நிமிஷம். இப்ப இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க பேரை மட்டும் சொல்லுங்க. அறிமுகப்படுத்தணும் இல்லையா? எனக்கு உங்களை தெரியும், மற்றவங்களுக்கு தெரியணும் இல்லையா, இவங்க இந்த ஏரியால இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாரும் ஒரு ஒரு நிமிஷம் மைக் கொடுக்குறோம், பேரை மட்டும் அறிமுகப்படுத்துங்க. எழுந்து நின்று, அப்பதான் எங்களுக்கும் தெரியும்.
சொல்லு பேர் பேரு சொல்லு.
என் பேர் லட்சுமி. ஆதிபராசக்தி அம்மன் கோயில் பூசாரியா இருக்கும். நீலத்தோட்டம் 2வது தெரு, பெரம்பூர்ல இருக்கும். எல்லாருக்கும்.
சிவாய நமம். என் பேர் தாமரை செல்வி. கோயிலில் சேவை பண்ணிட்டு இருக்கோம். என் பேர் தனலட்சுமி. நீலந்தோட்டில் பெருமாள் கோயில நாங்க 2 பேர் பார்க்குறோம்.
என் பேர் ஜே முருகானந்தர், மேல்பட்டு பெரம்பூர்.
என் பேர் வெங்கட்ராமனுங்க.
நீங்க என்ன பண்ணீங்க அதெல்லாம் சொல்லுங்க.
என் பேர் வெங்கட்ராமன். என் பேர் வெங்கட்ராமன். கோயிலில் வந்து வண்டி வேலை பார்க்குறேன். வண்டி ஓட்டுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. 5 நாளைக்கு வண்டி ஓட்டுறதுக்காக வரேங்க.
இவரு என்ன தெரியுமா, ஒரு வார்த்தை சொன்ன உடனே வந்துட்டாரு. 5 நாள் நான் டிரைவரா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது இல்லாம ஆங்கிள், அந்த போர்டுக்கு இந்த பேனருக்கெல்லாம் ஆங்கிள் வண்டிக்கு செட் பண்ணி இது அவர் தனியா இண்டிவிஜுவலா பண்ணி அவர் தான் முழு மூச்சோட பண்ணிட்டு இருக்காரு. இது தவிர வேற யாரும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு.